கவிக்கோ அப்துல் ரகுமான் வாழ்க்கை வரலாறு பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். நவம்பர் 9ஆம் தேதி 1937இல் பிறந்தவர். இவர் சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர் ஆவார். தமிழ்நாட்டை சேர்ந்த இவர் தமிழ் பேராசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். கவிக்கோ என்ற சிறப்பாக குறிப்பிடப்படுகிறார். வானம்பாடி இயக்க கவிஞர்களோடு இணைந்து இயங்கியவர். 70களில் தலைவாயிலில் தம் கவிதை வெளியீடுகளின் வாயிலாக புதுக்கவிதை துறையில் தம்மை நிலைநிறுத்தி கொண்டவர். இவர் பால்வீதி என்ற கவிதை தொகுதி மூலம் தம்மை ஒரு சோதனை படைப்பாளியாக இனம் காட்டி கொண்டவர். அத்தொகுதி வெளிவந்த போது கவிதையை நேரடியாக தராமல் உவமைகள், உருவகங்கள், படிமங்கள், குறியீடுகள் ஆகியவற்றின் வழி கவிதை வெளியீட்டு முறையை அமைத்து கொண்டார். தமிழில் கவிதை குறியீடுகள் குறித்து ஆராய்ந்து முனைவர் பட்டம் பெற்றவர். தமிழில் ஹைக்கூ, கஜல் ஆகிய பிறமொழி இலக்கியங்களை முனைந்ததிலும் பரப்பியதிலும் இவர் குறிப்பிடத்தக்கவர் ஆவார். இவர் 1960களுக்கு பின் கவிதை உலகுக்கு வந்த இவர் கவியரங்க கவிதைகளாகவும் சிறப்படைத்துள்ளார். சில இடை வார்த்தைகளால் கேட்போரை கவர்வது இவரது பாணி. வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தவர். அறிவுமதி உள்ளிட்ட இளம் தலைமுறை கவிஞர்களுக்கு ஆசானாக விளங்கியவர். ஆலாபனை கவிதை தொகுப்பிற்காகவே இவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. இவர் தனது தொடக்க கல்வியை உயர்நிலை பள்ளி கல்வியையும் மதுரையில் உள்ள பள்ளியில் பயின்றார். பின்னர் மதுரை தியாகராஜர் கல்லூரியில் சேர்ந்து இளநிலை வகுப்பில் தேறினார். தொடர்ந்து அக்கல்லூரியிலேயே பயின்று இளங்கலை, முதுகலை பட்டங்களை பெற்றார். அப்போது முனைவர் மா. ராசமாணிக்கனார், ஔவை துரைசாமி, ஆ. கி. பரந்தாமனார், ஔவை நடராசன், ஆ. மு. பரமசிவநாதம் ஆகிய தமிழ் பேரறிஞர்களோடு பயின்றவர். சென்னை தரமணியில் அமைந்துள்ள உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் அதன் இயக்குநராக பணியாற்றிய ச. வே. சு. சுப்பிரமணியத்தை வழிகாட்டியாக கொண்டு புதுக்கவிதையில் குறியீடு என்னும் தலைப்பில் ஆய்வு செய்து சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். வக்பு வாரிய தலைவராக, அதாவது தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவராக 2009ஆம் மே முதல் 2011ஆம் ஆண்டு வரை பணியாற்றியவர். இவருடைய நூல்கள் என்று வரிசைப்படுத்தினோம் என்றால் பால்வீதி, நேயர் விருப்பம், கரைகளே நதியாவதில்லை, அவளுக்கு நிலா என்று பெயர், முட்டைவாசிகள், மரணம் முற்றுப்புள்ளி அல்ல, விலங்குகள் இல்லாத கவிதை, சொந்த சிறைகள், புதுக்கவிதையில் குறியீடு, சுட்டுவிரல், கம்பனின் அரசியல் கோட்பாடு, ஆலாபனை, பித்தன், விதைபோல் விழுந்தவன், முத்தமிழின் முகவரி, பூப்படைந்த சப்தம், தொலைபேசி கண்ணீர், காற்று என் மனைவி, உறங்கும் அழகி, நெருப்பை அணைக்கும் நெருப்பு, பசி எந்த சாதி, நிலவிலிருந்து வந்தவன், கடவுளின் முகவரி, முத்தங்கள் ஓய்வதில்லை, காக்கைச்சோறு, சோதிமிகு நவகவிதை, மின்மினிகளால் ஒரு கடிதம், தாகூரின் சித்ரா, ரகசிய பூ, சிலந்தியின் வீடு, இது சிறகு நேரம், இல்லையிலும் இருக்கிறான், பறவையின் பாதை, இறந்ததால் பிறந்தவன், தட்டாதே திறந்திருக்கிறது, எம்மொழி செம்மொழி, பூக்காலம், தேவகானம், கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை, பாலை நிலா, நரம்பு அறுத்த யாழ், ஈழத்தமிழரின் கண்ணீர் கதை. இவ்வாறு பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். இவருடைய விருதுகள் என்று எடுத்துக்கொண்டோம் என்றாலும் பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். கவியரசர் பாரி விழா விருது, தமிழன்னை விருது, பாரதிதாசன் விருது, கலைமாமணி விருது, அக்ஷர விருது, சிற்பி அறக்கட்டளை விருது, கலைஞர் விருது, ராணா இலக்கிய விருது, சாகித்ய அகாடமி விருது, கம்பக்காவலர் விருது, பொதிகை விருது, கம்பர் விருது, சி.பா. ஆதித்தனார் இலக்கிய பரிசு, உமறு புலவர் விருது போன்ற பல்வேறு விருதுகளை பெற்றவர். மேலும் இவருடைய நூல்களில் பல்வேறு ஆய்வுகள் வெளிவந்த வண்ணம் இன்று வரை உள்ளது. இவருடைய கவிதை தொகுப்புகள் பல்வேறு பாடப்புத்தகங்களில் பாடப்பகுதிகளாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இவருடைய சிறப்பை எடுத்து காண்பிக்கிறது. நன்றி.